ஒரு துளி கூட மசாலா உதிராமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சட்டுன்னு இந்த மீன் ஃப்ரை சூப்பராக செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் கூட இந்த மீன் வறுவல் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கிலோ மீன் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாறை மீன் இது. இந்த மாதிரி கீரல் போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ மசாலாவை நல்லா இந்த மாதிரி தடவி விடலாம் உள்ளே. அப்புறம் நம்ம கீரல் போட்ட பகுதியில் எல்லாத்துலேயும் நல்லா மசாலா உள்ளே போகணும். அந்தளவுக்கு நல்லா தடவி விட்டு இதை வந்து ஒரு இப்போ ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தோசை கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மீனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே திருப்பாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது மசாலா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கூட உதிராமல் அப்படியே மீனில் பிடிச்சிக்கிட்டு சூப்பராக வரும். இதே மாதிரி மாற்றி மாற்றி திருப்பி போட்டு வேக வச்சு எடுங்க. நம்ம மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடும். பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மீன் வறுவல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank.